அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அமாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை பிறரிடம் எத்தி வைப்போம் என்ற அடிப்படையில் இந்த பதிவை உங்களிடம் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி தூதராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலிலும் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்தான் இறுதி தூதர் என்பதை புரிந்து கொள்ளாமல் சில சாரார், அதாவது காதியானி என்று சொல்லக்கூடிய அந்த அகமதியார் என்று அந்த நபர்கள் மிர்சா குலாம் அகமதியாரை அவரும் ஒரு இறை தூதர் என்று தவறான புரிதலில் நம்பிக்கொண்டு அவர்களும் வழிகேட்டில் இருந்து பிற மக்களையும் தவறான பாதைக்கு அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நபர்கள் யாரை இறை தூதர் என்று ஏற்றுக்கொண்டார்களோ அந்த நபர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தியை வைத்து நாம் சொல்லிவிடலாம் அவர் ஒரு பொய்யர் என்று. மிக அதிகமாக நம்ம சிந்திக்க தேவையே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்தான் இறுதி தூதர் என்று பல சான்றுகள் இருக்கிறது. நம்ம அதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்னதாக யார் இறை தூதர் என்று நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ அந்த மிர்சா குலாம் அகமதியாரே, அவரை பற்றி அவர் சொன்ன ஒரே ஒரு செய்தி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதை கேட்டாவே போதும் அவர் ஒரு பொய்யர் என்று. அதாவது அவர் என்ன சொல்கின்றார் என்றால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரிடம் கூறியதாக, வகி செய்தியின் மூலியமாக தன்னிடம் கூறியதாக ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். மிர்சாவே, நீ என்னுடைய அரிசினுடைய அந்தஸ்தில் இருக்கிறாய், நீ என்னுடைய மகனுடைய அந்தஸ்தில் இருக்கிறாய் என்று பாரதூரமான ஒரு கருத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவரிடம் வகி செய்தி மூலியமாக கூறியதாக அந்த நபர் பதிவு செய்திருக்கிறார். அப்ப இந்த செய்தி எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால், ஹக்கீகத்துல் வகி என்ற ஒரு புத்தகத்தில், அதாவது பக்கம் 86 அல்லது 89 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள இது செய்தியாகும். இப்படி மார்க்கத்திற்கே மாற்றமான செய்தியை பதிவு செய்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை வெறுக்கின்றானோ, தனக்கு மகன் இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் முழுவதாக வெறுக்கிறான். ஆனால் தன்னை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு சொன்னார் என்று இந்த புத்தகத்தில் அவர் பதிவு செய்யப்பட்டுள்ளார். அப்ப நம்ம இதை சொல்லும் பொழுது கூட அந்த காதியானி சேர்ந்த சில சகோதரர் சொல்லுவாங்க, அந்த புத்தகத்தை எடுத்து காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு ஆதாரமாக நான் பேசியது பிறகு ஒரு வீடியோ வெளியிடுகிறேன். காதியானி சார்ந்த அந்த சகோதரர்களே என்ன செய்யறாங்கன்னா, ஆமா இப்படி ஒரு செய்தி சொல்லப்பட்டுள்ளது என்று அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த வீடியோ நீங்க பாருங்க.
நீ மிர்சா சாஹிப் பார்த்து அல்லாஹ் சொன்னா, நீ என்னிடத்தில் என் மகனை போன்றவர். அது தர்ஜுமா கீழே மொழிபெயர்ப்பு இருக்கு. தூ முஜ்சே மன்சிலா மேரே அர்ஷ் கே ஹை. நீ என்னிடத்தில் அர்ஷை போன்றிருக்கிறாய். தூ முஜ்சே பமன்சிலா மேரே ஃபர்சந்த் கே ஹை. நீ என்னிடத்தில் என் மகனை போன்றவனாக இருக்கின்றாய். இறைவன் மிர்சா சாஹிப்பை பார்த்து கூறியதாக இந்த நூல் இருக்கிறது. உண்மைதான்.